ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Mrs Jeevi சேனலின் அன்பான வணக்கம். இந்த பதிவில் நம்ம கார்த்திகை தீபத்தை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமாக நம்ம அழைக்கப்படுறது தான் இந்த திருவண்ணாமலை அண்ணாமலையாரின் கோவில். சிவபெருமானுக்கு நிறைய பிரசித்தி பெற்ற கோவில்கள் நிறைய இருக்குது. ஆனால் கார்த்திகை தீபத்துக்கு ஏன் திருவண்ணாமலை கோவில் மட்டும் விசேஷம் அப்படின்றத நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். புராண கதைகளில் நமக்கு சொல்லப்படுறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகாவிஷ்ணுவுக்கும் பிரம்மாவுக்கும் இந்த திருக்கார்த்திகையான புனித நாளில் தான் சிவபெருமான் ஜோதி வடிவமாக காட்சி கொடுத்திருக்கிறார். அது மட்டும் அல்லாமல் இதே நாளில் தான் சிவபெருமான் லிங்கோத்பவ மூர்த்தியாகவும் காட்சியளித்திருக்கிறார். அன்னை பார்வதி தேவி சிவபெருமானை விட்டு ஒருபோதும் பிரியாமல் இருக்கிறதுக்காக இந்த திருவண்ணாமலை கோவிலில் தான் கிரிவலம் வந்து தவம் செய்ததாகவும் சொல்லப்படுது. அப்படி பார்வதி தேவி கிரிவலம் வரும்பொழுது வர பாதையில் சிவபெருமான் 8 வடிவமாக ஜோதியாக காட்சி கொடுத்திருக்கிறார். அது மட்டும் அல்லாமல் 8 விதமான ரூபங்கள்லையும் அன்னைக்கு காட்சி கொடுத்திருக்கிறார். சிவபெருமான் தனது உடல்ல இருந்து சரி பாதியாக அம்பிகைக்கு அளித்தது, அதாவது அர்த்தநாதீஸ்வரராக காட்சி கொடுத்ததும் இந்த திருக்கார்த்திகான புனித நாளில் தான். இப்படி பல சிறப்புகளை கொண்டதுதான் இந்த அண்ணாமலையாரின் கோவில். அதனால தான் திருவண்ணாமலையில் திருக்கார்த்திகை ரொம்ப விசேஷமாக கொண்டாடப்படுது. இந்த வருடம் 2025 டிசம்பர் 3ஆம் தேதி இந்த திருக்கார்த்திகை தீபம் கொண்டாடப்படுது. இதனை முன்னிட்டு திருவண்ணாமலையில் திருக்கார்த்திகை விழா நவம்பர் 24ஆம் தேதியே கொடியேற்றத்துடன் தொடங்கி 10 நாளாக இந்த விசேஷம் நடைபெறும். இந்த திருக்கார்த்திகை அன்னைக்கு அண்ணாமலையாரின் கோவிலுக்கு பின்புறம் இருக்கின்ற 2668 அடி உயரம் கொண்ட மலையின் உச்சியில மகாதீபம் ஏற்றப்படும். இந்த மகாதீபத்தை தரிசனம் செய்யறதும் அன்றைய தினம் கிரிவலம் வருவதும் முக்தியை தரும் அப்படின்றது நம்மளுடைய முன்னோர்களின் நம்பிக்கை. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பரணி தீபம். இது எப்போ ஏற்றணும் அப்படின்றத பார்க்கலாம். பரணி தீபம் மகா தீபத்தன்று, அதாவது டிசம்பர் 3ஆம் தேதி புதன்கிழமை அதிகாலை 4 மணி அளவுக்கு சிவபெருமானுக்கு ஒரு கற்பூர தீபாராதனை காட்டுவாங்க. அதிலிருந்து ஒரு 5 தீபங்கள் ஏற்றுவாங்க. இதை தான் பரணி தீபம் அப்படின்னு சொல்கிறது. இந்த 5 தீபங்களும் சிவபெருமானின் 5 அம்சங்களை உணர்த்துறதா நம்பப்படுது. அதாவது படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் ஆகிய 5 அம்சங்களும் கொண்டது தான் இந்த பரணி தீபம்.
இந்த பரணி தீபம் ஏற்றுறதுனால நம்ம பித்ருக்களின் சாபமும் நீங்கும். பரணி நட்சத்திரம் யமதர்மராஜனின் நட்சத்திரம் அப்படின்றனால இந்த நாளில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறதுனால நம்ம முன்னோர்களின் சாபம் நீங்கும் அப்படின்னு நம்பப்படுது. மொத்தத்தில் கார்த்திகை மாதத்தில் பரணி நட்சத்திரத்தன்று பரணி தீபம் ஏற்றப்படுது. இந்த 5 தீபத்தை கொஞ்ச நேரம் கழித்து ஒரே தீபமாக ஏற்றி வச்சிடணும். கார்த்திகை மாதத்தில் கார்த்திகை நட்சத்திரமும் பௌர்ணமி திதி ரெண்டும் ஒன்றா வரக்கூடிய நாள் தான் இந்த திருக்கார்த்திகை. இந்த திருக்கார்த்திகையில் விளக்கேற்றுறதுக்கு நம்ம முன்னோர்கள் சில பாரம்பரிய முறைகளை நமக்கு சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படின்றத இப்போ பார்க்கலாம். வருட வருடம் நம்ம திருக்கார்த்திகைக்கு புது விளக்கு ஒற்றைப்படையில் வாங்கணும். ஒற்றைப்படை அப்படின்னு சொல்லும்போது ஒரே ஒரு விளக்கு மட்டும் வாங்கக்கூடாது. 3, 5, 9 இந்த மாதிரி நிறைய விளக்குகள் ஒற்றைப்படையில் வாங்கணும். அதுவும் களிமண்ணால் செய்யப்பட்ட அகல் விளக்கு கண்டிப்பாக வாங்கணும். ஆல்ரெடி உங்களுக்கு போன வருஷம் விளக்கு, பழைய விளக்குகள்லாம் நிறைய இருக்கும். ஏன் வேஸ்ட்டாக அதை வாங்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. ஒவ்வொரு வருடமும் ஒரு 3, 5 அந்த மாதிரி புது விளக்கை வாங்கி தான் நீங்கள் இந்த திருக்கார்த்திகை தீபத்துக்கு விளக்கேற்றணும். இந்த திருக்கார்த்திகை நாளில் நம்ம வீடுகளில் கட்டாயம் 27 தீபம் ஏற்றணும். இந்த 27 தீபமும் 27 நட்சத்திரத்தை குறிக்குது. ஒருவேளை அன்னைக்கு 27 தீபங்கள் ஏற்ற முடியாத சூழ்நிலை யாருக்கா இருந்துச்சு அப்படின்னா கட்டாயம் 9 தீபமாவது நீங்கள் வீட்டில் ஏற்றணும். சிவனே மலையாக காட்சி அளிக்கிறதா நம்பப்படுற திருவண்ணாமலையில் மகாதீபம் ஏற்றிய பிறகு தான் அதை பார்த்ததுக்கப்புறம் நம்ம வீடுகளில் விளக்கேற்றணும். புது விளக்கை வாங்கி நம்ம அப்படியே எண்ணெய் ஊற்றி நம்ம விளக்கேற்றக்கூடாது. கொஞ்ச நேரம் தண்ணியில் ஊற வச்சு அதுக்கப்புறம் தண்ணியிலேருந்து எடுத்து உணர்ந்த பிறகு அதுக்கப்புறம் தான் நம்ம மஞ்சள் குங்குமம்லாம் வச்சதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றி திரியை போட்டு நம்ம விளக்கேற்றணும். முதல்ல திரி போடுறதா இல்லை எண்ணெய் ஊற்றுறதா அப்படின்னு சில பேருக்கு சந்தேகம் இருக்கும். முதல்ல எண்ணெயை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம திரியை போடணும். அதே போல் மெழுகுவர்த்தியில் இப்போ நிறைய விளக்குகள் அழகாக வந்துருச்சு. அதை சில பேர் வாங்கி ஏற்றுறாங்க. இதை நீங்கள் அழகுக்காக வேணால் ஏற்றிக்கலாம். ஆனால் 27 எண்ணிக்கையில் இதை கணக்கு கொண்டு வரக்கூடாது. இந்த விளக்குகளை அன்றைக்கி ஏற்றுறதை தவிர்த்துட்டு எண்ணெய் ஊற்றி திரி போட்டு நம்ம பாரம்பரிய முறையை கடைப்பிடிக்கிறது ரொம்ப நல்லது. அதே போல் விளக்கேற்றும் போது அகல் விளக்கை தரையில் வச்சு ஏற்றக்கூடாது. வாழை இலை, வெற்றிலை அல்லது தாம்பூல தட்டு இதில் அகல் விளக்கை வச்சு தான் நம்ம ஏற்றணும். திருக்கார்த்திகையின் போது மாவிளக்கு நம்ம வீட்டில் செஞ்சு அதில் விளக்கேற்றி வழிபாடு செய்கிறது ரொம்ப விசேஷம். வெறும் நல்லெண்ணெயில் மட்டும்தான் அன்றைக்கி விளக்கேற்றணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி இல்லை. நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய், அப்புறம் நெய் தீபம் இதெல்லாம் கூட நீங்கள் அன்றைக்கி ஏற்றலாம். 27 தீபங்கள் குறைந்தது நம்ம கட்டாயம் வீட்டில் ஏற்றணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்படி ஏற்ற முடியாதவங்க 9வது ஏற்றணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ ஒரு சிலருக்கு பெரிய வீடாக இருக்கும், எண்ணிக்கையில் 27க்கு மேலே விளக்குகள் நம்ம ஏற்றலாமா அப்படின்னு டவுட் வந்துச்சுன்னா கட்டாயம் நீங்கள் 27க்கு மேலே எத்தனை விளக்கு வேணாலும் நீங்கள் ஏற்றிக்கலாம். அதே போல் அன்றைய நாளில் நம்ம குத்து விளக்கு ஏற்றி வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது.
திருவண்ணாமலைக்கு நேரில் போய் நம்ம அந்த ஜோதியை பார்க்க முடியாது. அப்போ நம்ம டிவியில் ஒளிபரப்பாகும் போது அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் விளக்கேற்றுறது சுபிக்ஷம். அதே போல் திருக்கார்த்திகை அன்னைக்கு நம்ம சிவபெருமானை மட்டும்தான் வழிபாடு செய்யணும்னு கேட்டிங்கன்னா அப்படி இல்லை. முருகப்பெருமான், விஷ்ணு மற்றும் அனைத்து தெய்வங்களையும் நம்ம அன்னைக்கு வணங்கலாம். இந்த திருக்கார்த்திகை தீபத்தை 3 தீபங்களாக சொல்லுவாங்க. குமாராலய தீபம், விஷ்ணு ஆலய தீபம், சர்வாலய தீபம். இந்த குமாராலய தீபம் அப்படின்றது முருகனுக்கு ரொம்ப உரியதாக கருதப்படுகிற ஒரு தீபம். விஷ்ணுவாலய தீபம் அப்படின்றது பெருமாளுக்கு உரியதாக கருதப்படுகிறது. சர்வாலய தீபம் அப்படின்றது எல்லா தெய்வங்களுக்கும் நம்ம ஏற்றப்படுகிற தீபத்தை குறிக்குது. அப்போது எல்லா தெய்வங்களையும் அன்னைக்கு நம்ம வணங்குறது சுபிக்ஷம். இப்போது நம்ம அடுத்ததாக பார்க்குறது எந்தெந்த திசையை நோக்கி நம்ம விளக்கேற்றும் போது நமக்கு என்னென்ன பலன் கிடைக்குது அப்படின்றத பார்க்க போகிறோம். இது திருக்கார்த்திகை மட்டும் இல்லை, எல்லா நாட்களும் நம்ம வீட்டில் விளக்கேற்றும் போது என்னென்ன பலன் கிடைக்கிது அப்படின்றதும் சேர்த்து தான். முதலாவதாக நம்ம பார்க்குறது கிழக்கு திசை. இந்த திசையை நோக்கி நம்ம விளக்கேற்றும் போது நேர்மறையான ஆற்றலை கொண்டு வருவதாக நம்பப்படுது. காலை நேரத்தில் இந்த திசையை நோக்கி நம்ம விளக்கேற்றுறது ரொம்ப நன்மையை தரும். நம்ம குடும்பத்தில் இருக்க துன்பங்கள் நீங்கி குடும்பம் செழிப்பாக இருக்கும். அடுத்ததாக மேற்கு திசை. மேற்கு திசையை நோக்கி நம்ம விளக்கேற்றும் பொழுது சகோதர ஒற்றுமை கிடைக்கும். கடன் தொல்லையிலிருந்து விடுதலை கிடைக்கும். சுய தொழிலில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு தோஷங்கள் ஏதாவது இருந்தால் அது நிவர்த்தி ஆகும். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது வடக்கு திசை. வடக்கு திசையில் குபேரர் ஆட்சி செய்கிறார். அதனால் இதுக்கு குபேர திசை அப்படின்னே சொல்லுவாங்க. வடக்கு திசையை நோக்கி நம்ம விளக்கேற்றுறதுனால செல்வ செழிப்பு நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். திருமண தடை ஏதாவது இருந்ததுன்னா அதுவும் தீரும். குபேரனுடைய அருளாசி நமக்கு கிடைக்கும். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது தெற்கு திசை. தெற்கு திசையில் பொதுவாக நம்ம விளக்கு எப்போவுமே ஏற்றக்கூடாது. சில ஈம சடங்குகள் போது மட்டும்தான் இந்த தெற்கு திசையை நோக்கி விளக்கேற்றுவாங்க. மேலும் இந்த திசையை நோக்கி விளக்கேற்றுறது நமக்கு மரண பயத்தை கொடுக்கும், அபத்தம் தான் நடக்கும். இந்த பதிவில் நம்ம திருக்கார்த்திகையை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். எப்படி விளக்கேற்றுவது, எத்தனை விளக்கேற்றணும், இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். மேலும் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். இந்த பதிவு கட்டாயம் ஒரு முக்கிய பதிவாக உங்களுக்கு தெரியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். மேலும் வேறொரு வீடியோவில் இந்த பதிவு கண்டிப்பாக அவங்க எல்லாருக்குமே உதவியாக இருக்கும் அப்படின்றத நான் நம்புகிறேன். மேலும் இதே போல் ஒரு முக்கியமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன்.